வணக்கம். பெரியார் சனாதனத்தின் அடையாளம். காரணம், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஓவியர் ட்ராட்ஸ்கி மருதுவின் கலைப்பணிகளை சிறப்பித்து நடந்த விழாவில் பெரியார் மீதான விமர்சனத்துக்கு தொல் திருமாவளவன் சிறப்பாக பதிலடி கொடுத்து பேசியது நறுக்கு தெரித்தது போல் இருந்தது. அப்படி என்ன பேசினார் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்? சொல்கிறேன் கேளுங்கள். தமிழ் ஈழ தேசிய தலைவர் அண்ணன் மேதகு பிரபாகரன் அழைப்பை ஏற்று 2002 ஈழத்துக்கு சென்றிருந்தோம். அந்த குழுவில் 5 பேர் இடம்பெற்று இருந்ததாகவும், அப்போதுதான் அண்ணன் மருதுவோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததாகவும், அந்த நேரத்தில் வல்வெட்டிக்கு போய் பிரபாகரனின் சிதைந்த இல்லத்தை பார்த்ததாகவும், அண்ணனின் தளபதிகளோடு கலந்துரையாடிவிட்டு வன்னிக்கு சென்றோம். எங்களை வரவேற்க அண்ணன் பிரபாகரன் தனது இராணுவ உடையில் இருந்ததாகவும் எங்களை ஆற தழுவி வரவேற்றார். எங்களோடு சேர்ந்து மதிய உணவு எடுத்துக்கொண்டார். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இந்த இடத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், அண்ணன் இதுவரை பிரபாகரனை சந்தித்தேன் என பீற்றிக் கொண்டதில்லை, சந்தித்தேன் என யாரிடமும் அலட்டிக் கொண்டதும் இல்லை. அண்ணன் இதுவரை பிரபாகரனை சந்தித்தேன் என பீற்றிக் கொண்டதும் இல்லை, சந்தித்தேன் என யாரிடமும் அலட்டிக் கொண்டதும் இல்லை. மருது அவர்களின் ஓவியத்தில் இருக்கும் முதிர்ச்சியைப் போலவே அவரது அணுகுமுறையிலும் முதிர்ச்சி இருக்கும். பெரியார் கருத்தியல் அடிப்படையில் விமர்சிக்கலாம், பதில் தரலாம். ஆனால் விமர்சனம் என்ற பெயரில் அவதூறு செய்வதை எப்படி ஏற்றுக்கொள்வது? நெஞ்சு பதறுகிறது. பெரியார் அவர்கள் எத்தகைய தியாகத்தை செய்தால் ஈழ விடுதலை களத்தில் இருக்கின்ற அத்தனை மனிதர்களும் மதிக்கிற ஒரு மா மனிதர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் அவர்களை பற்றி, திராவிட இயக்கங்களை பற்றி ஒரு சிறிய விமர்சனம் கூட வைத்ததாக எந்த சான்றும் இல்லை. திராவிட இயக்கங்களை அண்ணன் பிரபாகரன் அவர்கள் விமர்சித்தார் என்பது போன்ற கருத்து இப்போது உருவாக்கப்படுகிறது. பெரியார் விமர்சித்தார் என்று சொல்வதை சகிக்க முடியவில்லை. பெரியார் பிரபாகரனுக்கு எதிராக நிறுத்துவது ஒரு ஆபத்தான போக்கு. இதை நாம் கண்டும் காணாமலும் போய்விட முடியாது. மேலும் பெரியார் சனாதன எதிர்ப்பின் அடையாளம். அதை மையமாக வைத்துதான் தமிழை அவர் விமர்சிக்கிறார். தமிழ் புராண குப்பைகள் இடம்பெற்று இருக்கின்றன என்ற எரிச்சலில் பேசுகிறார். புதிய புதிய கருத்துக்களை இடம்பெற வைக்காமல் மூட கருத்துக்களை மட்டுமே பேசுகிற மொழியாக இருக்கிறது என்ற எரிச்சலில் அவர் தமிழை காட்டுமிராண்டி மொழி என பேசுகிறார். ஏதோ அவருக்கு கன்னட மொழி மீதிருந்த பற்றால் தமிழை விமர்சிப்பதை போன்ற தோற்றம் உருவாக்கப்படுகிறது. அந்த பெரியார்தான் தமிழ் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர். அந்த பெரியார்தான் தமிழ்நாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தவர். சனாதன எதிர்ப்பு என்பது இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்றும், சனாதன எதிர்ப்புக்கு காரணம் பெரியாரியம் என உணர்ந்து பெரியாரியத்தை வீழ்த்த அரசியல் சதி இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது என பதிலடி கொடுத்து பேசியிருக்கிறார் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். பதிலடி நச்சினருக்கு சாட்டையடி சூப்பராக இருக்கல்லவா? நன்றி.